எங்கெங்கே பார்த்தாலும் எவ்வுயிர்க்கும் அவ்வுயிராய் அங்கிருப்பது நீயன்றோ பராபரமே என்று தாயுமானவனுடைய வரிகளை வணங்கி அவையோர்களையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். பறவைக்கு அழகு சிறகு, பறவைக்கு அழகு சிறகு, மனிதருக்கு அழகு சிரிப்பு. பிடித்ததை பழகுங்கள், மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை மறங்கள் அல்லது மறக்கவாவது முயலுங்கள், நிம்மதி கிடைக்கும். ஆம், மகிழ்ச்சியும் நிம்மதியுமே வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம் என்பதனை பதிவு செய்து கொண்டு, வட்டம் என்ற சொல் அது வெறும் உருவம் மட்டுமன்று, சுழன்று நிலை கொண்ட மாற்றத்தினுடைய ஒரு செயல். அவ்வாறு இலக்கியவாதிகளுக்கு வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சொல்லாகவும் அமைந்திருக்கின்றது. அவ்வாறுதான் இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை போற்றி நான் பாராட்டி மகிழ்கின்றேன். இலக்கிய படைப்பாளர்கள் ஒவ்வொருவரும் தத்தம் எண்ணத்தை எண்ணிலியாக கொண்டு சமூக அக்கறையோடும் இலக்கிய பார்வையோடும் எழுதி வழங்கக்கூடிய நூல் பிரசவிக்கும் இடமாக இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டமானது திகழ்ந்து வருகிறது. உண்மையிலேயே மன மகிழ்ச்சியோடு இதை கூறிக்கொள்கின்றேன். குழந்தை கருவாகி உருவாகி உயிராகி பிறந்தவுடன் முதலில் பார்க்கக்கூடிய மருத்துவனைப் போல என்னுடைய நிலை. இந்த நூல் வெளியாகி பிரசுரமாகி விற்பனைக்குள்ளாகி அதை படித்து இன்புறுவதற்கு முன்பாகவே நான் ஒரு மருத்துவனாக அந்த குழந்தையை முதலிலே இந்த பிரசவிக்கும் இடத்திலே எல்லார் முன்னிலையிலும் அறிமுகம் செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள இலக்கிய ஆன்மாக்களே, புத்தகங்களை தன் அகமாகவும் சுகமாகவும் கொண்டு வாழ்கின்ற சுவாசித்து வாசிக்கும் அன்பர்களே, உங்களை இந்த நேரத்திலே காலை வணக்கத்தோடு வணங்கிக் கொண்டு செந்துரு எழுதிய வரிகளோடு நான் என்னுடைய அறிமுக உரையை தொடங்குகின்றேன்.
கற்களோடு உரையாடி உரையாடி சலசலக்கிறது பெருநதி, நதியோடு உறவாடிய பின் அழகாகிறது கூழாங்கல். அதுபோலத்தான் எழுத்துகளோடு எழுத்தாக, சொற்களாக, வெல்லும் சொல்லாக இவருடைய விரல்களின் கண்ணீர் வழியே வந்தது இந்த ஆதிவனத்தின் குருதி என்பதை அனைவராலும் போற்றி பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. எழுத்துரு மூலம் அறிவையும் ஆன்மாவையும் ஒருங்கிணைத்து தனது எண்ணங்களையும் அனுபவங்களையும் நல்வண்ணங்களாக நூல் வடிவிலே தந்த எனது நண்பர் கவிஞர் செந்திரு என்று போற்றப்படும் செந்தில்குமார் அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கங்கள். இவருடைய 5 கவிதைகள்லையுமே சமூக அக்கறை, சமூக பார்வை இருக்கும். இந்த ஆதிவனத்தின் குருதியிலே இது மேலோங்கி இருக்கின்றது என்பது உண்மை. தம்முடைய பண்ணினால் மண்மனத்தை பரப்பும் பண்பாளர். இதனாலேயே நாங்கள் எல்லோரும் இவரை இளம் பாரதி என்றே அழைப்போம். இவர் எழுதிய அரிய பெரும் நூலை வெளியீடு செய்து சிறப்பு செய்த பொள்ளாச்சி NPT உடற்கல்வி இயக்குனர் உயர்திரு முனைவர் ஆ. தேவராஜன் ஐயா அவர்களுக்கும் வணக்கங்கள். நூலை பெற்றுக்கொண்டு அறிமுக உரையே ஆற்றி இந்த நூலை வெளியிட்டு தந்த சிறப்பு முதன்மை விருந்தினர் தமிழறமும் இலக்கிய பாசமும் மிக்க உடுமலை வரலாற்று ஆய்வு நடுவம் துணைத் தலைவர் உயர்திரு அரிமா சி. ராஜசுந்தரம் ஐயா அவர்களுக்கும் வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியானது இன்றும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்றால் தோளோடு தோள் நின்று எழுத்தாளர்களை உயர்த்தி அழகு பார்க்கக்கூடிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் உயர்திரு க. அம்சப்பிரியா அவர்களுக்கும் எனது காலை வணக்கங்கள். எண்ணம் சொல், எண்ணமும் சொல்லும் இலக்கியத்திற்கு போதும், எண்ணமும் சொல்லும் இலக்கியத்திற்கு போதும் தான். இருந்தாலும் அதனை செயல்படுத்தி உருவாக்க செயல் வேண்டும். செயல் வீரராக செயலாளர் ரா. பூபாலன் ஐயா அவர்களுக்கும், தலைமை ஆசான் சோலை மாயவன் ஐயா அவர்களுக்கும், இங்கு வருகை புரிந்துள்ள இலக்கிய அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை எல்லாம் கூறிக்கொண்டு ஆதிவனத்தின் குருதிக்குள் நுழைய நான் முற்படுகின்றேன். இதோ உங்களுக்காக. ஆதிவனம் என்பது என்ன? பண்டைய இயற்கை நிலம், தொன்மையான காடு, இதுதான் ஆதிவனம். தெண்டலோடு சுமந்து வந்த வாசந்தனை ஒரு சேர பெற்ற இடமாக கருதப்படுவது இந்த ஆதிவனம். அட்டைப்படமே அட்டகாசமாக இருக்கிறது பாருங்க. இயற்கை உருவங்கள், மனித உருவம், இரத்த நாளங்கள்.
இதுவே ஆதிவனத்தினுடைய குருதி. இதுவே சமூகத்தை வெளிப்படையாக பேசி ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நூலை மேலும் அலங்கரிக்க ஆதிவனத்தின் குருதியை ஒரு கிராமத்து நதி கவிதையின் ஆன்ம ஒளியை வீசி, ஆதிவனத்தின் குருதியை அலங்கரிக்க ஒரு கிராமத்து நதி கவிதையின் ஆன்ம ஒளியை வீசி அணிந்துரை செய்து பாராட்டியது பெருமகிழ்ச்சி. ஆம், சாகித்ய அகாதமி விருது பெற்ற நம்முடைய சிற்பி ஐயாவினுடைய கரங்களில் பதித்த இந்த நூல், கரங்களில் தவிழ்ந்த இந்த நூல் என்பது உண்மையிலே அணிந்துரை செய்த அந்த சிற்பி ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றிதனை பாராட்டி கொள்கின்றேன். கவிஞர் செந்திரு இயற்கை மீதான வேட்கையில் திளைத்தவர், தீராத பார்வை கொண்டவர். இந்த நூலை தொடங்குகின்ற பொழுதே ஞானத்தோடு தொடங்கி இருக்கின்றார். முதல் தலைப்பே ஞானம். ஞானம் என்பது என்ன? அறிவா? திறனா? இல்லை இல்லை, அதுக்கும் மேல அறிவினுடைய மேம்பட்ட நிலைதான் ஞானம். இந்த ஞானத்தை அடைவதற்கு எல்லாருக்கும் தான் விருப்பம். ஞானத்தை அடைந்து ஞானியாக இருப்பதற்கு எல்லாத்துக்கும் தான் விருப்பம். ஆனா அது வெறு சாதாரணமாக கிடைத்து விடாது. பெரும் முயற்சியால் தான் கிடைக்கும். வாழ்க்கையை சரியான பாதைக்கு அழைத்துச் செல்லும் அனுபவமிக்க நெறிமுறைதான் ஞானம். அறிவினுடைய மேம்பட்ட நிலைதான் ஞானம். இதனை சிறப்பாக கையாண்டிருப்பது கவிஞருடைய ஞானத்தை வெளிப்படுத்துகிறது. அதனால்தான் அரிய பெரும் முயற்சியால் கிடைப்பதே ஞானம். வெகு விரைவிலே கிடைத்து விடாது, மிக எளிதில் கிடைத்து விடாது, எல்லோராலும் ஞானத்தை அடைந்து விட முடியாது என்பதற்காகத்தான் அவர் சொல்றாரு, ஏழு கடல் நீந்தி ஏழு மலை கடந்து அப்படின்னு சொல்லியிருக்கார். அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இங்க ஞானத்தை பெற முடியும் அப்படிங்கிறார். இந்த தெய்வீக நிலை, இந்த புனித நிலையை அடைய நம்ம கிட்ட ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும். தன்னைத்தானே அறிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்பொழுதுதான் தன்னையே அறியும் பொழுதுதான் ஞானத்தை பெற முடியும், அத்தகைய அனுபவத்தை பெற முடியும். அதாவது சுருக்கமாக பற்றற்றவராக இருக்க வேண்டும். பற்றற்றவரைத்தானே நம்ம மகான் என்று சொல்கின்றோம். அப்படிப்பட்ட மகான்கள் தான் ஞானிகளாக இருக்க வாய்ப்புண்டு என்று சொல்லியிருக்கின்றார். அதனால்தான் மனித வாசனையற்ற இடத்தில் மனித சாதாரண மனிதன் அல்ல, அசாதாரண மனிதன், மகான், ஞானி போல உடை தரித்தபடி அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ ஞானியாக வேணும்னா நம்ம கிட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது, ஆசாபாசங்கள் அதிகமா இருக்கக்கூடாது. சுருக்கமா சொல்லப்போனா குழந்தை மாதிரி இருக்கணும். சூதுவாதெல்லாம் இல்லாத குழந்தையாக இருந்தால் தன்னைத்தானே அறிய முடியும். சரிங்களா? அப்பொழுதுதான் ஞானியாக முடியும். அப்பொழுது ஞானி போல உடை தரிக்க வேண்டியது இல்லை. உண்மையாகவே ஞானியாக இருக்க முடியும். அப்படி இல்லை எனில் கண்களை மூடி தியானிக்கலாம், அவ்வளவுதான். ஆக ஞானத்தை குழந்தை வடிவத்தில் இருக்கும் பொழுதுதான், அனுபவத்தை பெறும் பொழுதுதான் அந்த ஞானத்தை பெற முடியும். அவ்வளவு கஷ்டப்படுவதனால தான் 7 கடல் நீந்தி 7 மலை கடந்து அப்படின்னு சொல்லியிருக்கார். கண்ணுக்கு எட்டியவரை தெரியவில்லை போதி, புத்திக்கு எட்டியவரை அகப்படவே இல்லை ஞானம். எப்படி தெரியும்? வெறும் வேஷம் போட்டிருந்தா எப்படி தெரியும்னு கேட்கிறேன். இன்பம் எது துன்பம் எது என தெரியாமல் வாழ்க்கையை நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஆன்ம ஞானம் கைகூடும். மெய்ஞானத்தால் தான் நாம் போதியை அடைய முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் ஒரு கவிதை, குருதியினுடைய அடுத்த துளி. இது எதை பற்றி சொல்லியிருக்கின்றன? காதலை பற்றி சொல்லியிருக்கின்றது. காதலினுடைய ஆரம்ப நிலையை உணர்த்தும் கற்பனை நயம் இதில் பாருங்க. முதல்ல இந்த மீண்டும் மீண்டும் என்கின்ற கவிதை பார்த்தீங்கன்னா காதலில் பிரிவு, அதான் முதல்ல சொல்லியிருக்கு. காதலில் பிரிவைத்தான் சொல்லியிருக்கின்றது. இரண்டாவது, பிரிவுக்கு பிறகும் நிலைத்து நிற்கக்கூடிய காதல் என்று வர்ணித்திருக்கின்றார். என்ன சொல்ல வர்றாருன்னா, காதலுக்கு பிரிவே இல்லைங்கிறார். உண்மையான காதலுக்கு, உண்மையான காதலுக்கு பிரிவே இல்லைங்கிறார். அதை அடைக்கவே முடியாதுங்கிறார், அழிக்கவே முடியாதுங்கிறார். ஒருவருக்கொருவர் பேசியது, பழகியது, பதிந்த நினைவுகள், சொல்ல இயலாத உணர்வுகள், காதலருக்கு மட்டுமே புரியக்கூடிய மௌனங்கள் என்று எல்லா விஷயத்தையுமே இந்த கவிதையில சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் அனுபவிச்சு எழுதியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
சரிங்களா? காதலருக்கு மட்டுமே புரியக்கூடிய மௌனங்களை என்று கவிதையில் படிக்கும் பொழுதே நம்மையே அந்த இடத்திற்கு அப்படியே அழைத்துக் கொண்டு செல்கின்றார். இதுல என்ன சொல்லியிருக்கிறார்னா, நிலவின் உஷ்ணத்தில் நீர்த்திவளைகள் அப்படின்னு சொல்லியிருக்கார். நிலவு அப்படிங்கிறது குளிர்ச்சியான பகுதி, தன்மை, குளிர்ச்சி. நிலவு என்கின்ற குளிர்ச்சியான இடத்தில் கூட உணர்வு என்கின்ற சூடு, வெப்பம், உணர்வுகளின் சூடும் கண்ணீரும் இதயத்தை நனைக்கின்றன. அதனாலதான் அவர் சொல்றாரு, இதய வெளிச்சத்தில் நினைவு கோடுகளாக அது பதிந்திருக்கின்றது. அந்த நினைவுகளை நினைச்சு பார்த்தது, பேசினது, பழகுனது, அவங்க பார்த்தது, முதல் முதல்ல பார்த்தது, பிரிவு ஏற்பட்ட நேரத்தை நினைச்சு பார்க்கிறது, இதெல்லாமே எப்பவுமே என்ன பண்ண முடியாது, யாராலே அழிக்க முடியாது. அது நினைவு கோடுகளாக தழும்புகளாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது என்பதை சொல்லி இருக்கின்றார். இதுல முரண்பாடான இரண்டு கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார். ஒன்று நிலவு, இன்னொன்று வெப்பம். நிலவினுடைய குளிர்ச்சி நிலவு நேரத்தில் பிரிவு, அந்த நினைவலைகள், இருவரும் பிரிந்த நிலையில் ஏற்பட்ட உணர்வுகளை சொல்லியிருக்கின்றார். இதுல பார்த்தீங்கன்னா கடந்த கால நினைவுகளில் இருந்து எவ்வளவு முயன்றும் வெளிவர முடியாத நிலை. இவங்களுக்கு திருமணம் ஆயிருது, அவங்களுக்கு திருமணம் ஆயிருது, ஆனா காதல் என்ன ஆகல, அழியவே இல்லை. இந்த பிரிவு ஏற்பட்ட சூழலிலும் கூட நினைவிலிருந்து கரைக்கவே முடியவில்லை. நினைவிலிருந்து கரைக்க முடியாமல், அழிக்க முடியாமல் உணர்வுகளால் தடுமாறிக் கொண்டிருக்கையில் அவர் சொல்றாரு, கரைக்க முடியாமல் சன்னமாய் உச்சரித்தாய் அப்படிங்கிறார். அது என்னது சன்னமாய் உச்சரித்தாய் அப்படின்னா, கண் ஜாடையாக, முக ஜாடையாக, நடை உடை பாவனைகளாக, இதுல எல்லாத்தையுமே அங்க சொல்லியிருக்கின்றார். இதனுடைய உச்சம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இந்த சூழலிலே சேர்ந்தும் வாழ முடியாதவளாக இருக்கின்றாள், அதே சமயம் மறக்கவும் முடியாமல் இருக்கின்றாள். இந்த நேரத்தில் என் பெயரை சன்னமாக உச்சரிக்கின்றாள். ஒரு முறை உச்சரிக்கின்றாள். அப்பொழுதுதான் நான் உன்னை தேடி வருவேன். எப்படி? நேரடியாகவா? இல்லை, காற்றாக, உயிராக, பாசமாக. இந்த ஜென்மம் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மத்திலும் தொடர்ந்து வருவேன், மீண்டும் மீண்டும் வருவேன், உன்னை விட்டு மீள முடியாமல் மீண்டும் மீண்டும் வருவேன் என்று சொல்லி.
இப்ப ஞானத்தை சொன்ன, காதலை சொன்ன இந்த கவிஞர் அடுத்து இயற்கையின் மீதில் இருக்கக்கூடிய காதலை சொல்ல நுழைந்திருக்கின்றார். பூக்கும் சிரிப்பாக பறவைகள் விலங்குகளினுடைய வாழிடமாக உள்ள மரங்களை பற்றி நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் எனது பார்வையில் பார்த்தீங்கன்னா மரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது CO2வை வாங்கி கொண்டு O2வை அள்ளித்தரக்கூடியது. சுருக்கமாக சொல்ல போனா கெட்டதை வாங்கிட்டு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு உயிரினம் உலகத்தில் இருக்குதுன்னா அது மரம் மட்டும்தான், வேற எதுவுமே இல்லை. அத்தகைய மரத்தின் மீது தீராத வேட்கை காரணமாக கவிஞர் பல இடங்களில் சொல்லியிருக்கின்றார். எனக்கு இந்த மரத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று சிந்தனை வரும். ஒருவருக்கு நிழலாக, மற்றொருவருக்கு இனிய காற்றாக. ஆனால் எனக்கு திருவள்ளுவர் ஞாபகம் தான் வரும். அது என்ன திருக்குறள்? ஒரு 10 திருக்குறள் மரத்தை பற்றி சொல்லிக்கிறார், அதுவா? இல்லை. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிட. கெட்டதை நாம கொடுத்தாலும் அது நல்லதை மட்டும்தான் கொடுக்குது. கோடாரி காம்புதனை கொண்டு அதை வெட்டினாலும் துளிர் விடுகிறது பாருங்க, அதுதான் மரம். இதை நான் நினைத்து பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது தினமணி கதிரில் என்றோ ஒரு நாள் படித்த ஒரு கவிதை நினைவுக்கு வருகிறது. 1000 மரங்கள் மரணம், 6 வழிச்சாலை ஜனனம், ஒவ்வொரு பேருந்திலும் வசனம், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். பார்த்துக்குங்க, இந்த நிலையில தான் நம்ம மரத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். நாம் ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் மரம் நடும் நிகழ்ச்சியே நடக்கிறோம். அதுவே ஒழிய உண்மையாக மரத்தை நேசிக்கக்கூடியவர்களாக நம்ம மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, மரம் இல்லை எனில் மனிதன் இல்லை, உயிரினங்கள் இல்லை, ஏன் உலகமே இல்லை. ஆனால் மனிதன் இல்லை என்றால் மரம் நன்கு வாழும் என்பதை பதிவு செய்து கொண்டு, செடியில் முகிழ்த்த பூ சிறிது காலமே உயிர்த்திருந்தாலும் தனது இருப்பை அனைவரும் மகிழும்படி தந்துவிட்டு போக வேண்டும் என மரம் கூறுவது போல கவிஞர் நமக்கு கூறியிருக்கின்றார். நேரத்தை கருதி நிறைவான ஒரு செய்தியை சொல்லி அமரலாம் என்று நினைக்கின்றேன். ஆதிவனத்தினுடைய குருதியை யானை பிளிரலுடன் தொடங்கி இருக்கின்றார். ஆதிவனத்தின் குருதி என்கின்ற ஒரு கவிதையில அழகாக 54வது பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். யானை பிளிரல். காட்டில் வாழும் யானைகள், பருத்த உடம்பு, கூர்மையான தந்தங்கள், பெரிய உருவம், நீண்ட தும்பிக்கை, சுருக்கமாக சொல்ல போனால் காட்டுக்கே அது ராஜா. இருந்து என்ன பலனு? நாம் அதை பிச்சை எடுக்க வச்சிருக்கிறோமே. எவ்வளவு பெரிய உருவம் யானை, காட்டுக்கே ராஜா. நம்முடைய நிலை என்ன இருக்குது? அதை பிச்சை எடுக்க வைத்திருக்கின்றோம், அதனுடைய வீரியத்தை குறைத்திருக்கின்றோம். உண்மையிலேயே மனசு ரொம்ப வேதனைப்படுகிறது. இதைவிட கொடுமை, நாங்கள் இருக்கும் இடத்தில் யானை வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய ஆர்வலர்கள் மக்கள், எங்களை துன்புறுத்துகிறது என்று கூக்குரலிடக்கூடிய மக்கள், அது இருக்கும் இடத்தில் நாம் இருந்து கொண்டு அதனை நாம் வெளியேற்ற முயல்கின்றோம். அது ரொம்ப முக்கியம். காட்டுல நாம போய் இருந்துட்டு எப்படி கொசு இருக்கிற இடமா நாம இருந்துக்கிட்டு கொசு வருதேன்னு சொல்லிட்டான். அந்த சுற்றுப்புற சூழல் சுத்தமா வச்சிருந்தா கொசு வராது. இப்ப சாக்கடையாக்கிட்டு நம்ம கொசு வந்துச்சேன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி யானை வாழக்கூடிய இடத்தில் நாம் இருந்து கொண்டு யானை நம்மை துன்புறுத்துகிறது, நமக்கு தொந்தரவு செய்கின்றது என்று கூக்குரலிட்டு ஒரு 5-6 வருஷம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம்னு நினைக்கிறேன். கோவையில் ஒரு யானை மதம் பிழிந்து பிடித்து துன்புறுத்தியது என்பதற்காக அடித்து துன்புறுத்தி கூக்குரலிட்டு பட்டாசு வெடித்து கும்கி யானை ஒன்றல்ல இரண்டல்ல 3 கும்கி யானைகளை வரவழைத்து வலுக்கட்டாயமாக அந்த யானைகளை கனரக வாகனத்திலே மேலே ஏற்றி அது நகரம் திமிருகிறது. 3 கும்கி யானைகள் சேர்ந்தும் அந்த யானையை என்ன பண்ண முடியல, அந்த கனரக வாகனத்தில் ஏற்றவே முடியல. அதையும் மீறி ஏற்றி அனுப்பிச்சுட்டு அதை எங்க கொண்டு போனாங்க? டாப் ஸ்லிப்ல கொண்டு போனாங்க. அங்க வலுக்கட்டாயமாக கொண்டு போனதுக்கு அப்புறம் கட்டிய சங்கிலியுடன் பிளிறிய சத்தத்துடன் கனரக வாகனத்தில் ஏற்ற முடியாமல் ஏற்றிச் சென்றார்கள். உணவு உண்ண மறுத்திருக்கிறது, வாழ பிடிக்காது மரணித்திருக்கிறது, இல்லை தற்கொலை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம்? மனிதனுடைய பேராசைதான் காரணம். நம்முடைய பேராசைதான் உண்மையிலே காரணம். அந்த யானை என்னாகவில்லை, மரணிக்கவில்லை, தற்கொலை செய்திருக்கின்றது. இதுவும் கூட கட்டாய திருமணம் தான். கோவையில் இருந்ததை டாப் சிலிப்பி கொண்டு போனதும் கூட கட்டாய திருமணம் தான். சரிங்களா? இந்த கட்டாய திருமணம் அப்படிங்கிறது இவர் கல்வியில் எழுதியிருக்கிறார். எல்கேஜி குழந்தை பற்றி எழுதியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுவும் கூட வலுக்கட்டாயமாக கொண்டு போய் அங்கே செலுத்தினாங்க. அந்த யானையெல்லாம் சேர்ந்து சொல்லுச்சு, என்ன சொல்லுச்சு தெரியுமா? காட்டிலாவது எங்களை வாழ விடுங்கள். அந்த யானையினுடைய மரண ஓலம் என்ன சொல்லுகிறதுனா, காட்டிலாவது எங்களை வாழ விடுங்கள் என்று. பறவைகளை கூட்டில் அடைக்கின்றோம் நம்முடைய மகிழ்ச்சிக்காக. உண்டா இல்லைங்களா? பறவைகளை கூட்டில் அடைக்கின்றோம் நம்முடைய மகிழ்ச்சிக்காக. அது சுதந்திர பறவையாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து விடுகின்றோம். நம்முடைய அற்ப மகிழ்ச்சிக்காக கூட்டில் அடைத்து மகிழ்ச்சி கொள்கின்றோம். விலங்குகளை மிருக காட்சி சாலையில் அடைக்கின்றோம். அதன் வலிமையை வீரியத்தை குறைக்கின்றோம். குரங்குகளுக்கு பபிள் கம்மும் பாப்கார்னும் மிக்சரும் கொடுக்கின்றோம். அது பழகி போய் பழம் தின்ன மறுக்கிறது. இதெல்லாம் இயற்கைக்கு சாரான செய்திகள். என்னமோ ஒரு தடத்துல போகும்போது ஒரு மிக்சர் போட்டு போனாங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவன் நீ போடலையா, என்னடா அது, உனக்கு இந்த உணர்வும் கூட இல்லையா, இந்த பரிதாபம் கூட இல்லையான்னு கேட்குறான். இல்லை, பரிதாபமான குரங்கை நான் உருவாக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை போடலை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ உயிரினங்கள் மீது அன்பு செலுத்துவராக பேசிக்கொள்வதை கண்டு விலங்குகள் மனிதர்களை பற்றி கிண்டல் அடிக்கிறது. என்னவென்று தெரியுங்களா? விலங்குகள் மனிதர்களை பார்த்து கிண்டல் செய்கின்றது. என்னன்னா, தன்னூன் பெருக்கற்கு பிரிதோரூன் உண்பவன் எங்கனம் ஆளும் அருள் என்று சொல்லுது. ஏயா, சில நேரங்களில் சில மனிதர்கள் பலவிதமாக விலங்குகளை துன்புறுத்திவிட்டு சிலர் கவலைப்படுகிறார்கள். அதே சிலர் சிறிது நேரம் கழித்து சுவையாக இருக்கிறது என்கிறார்கள். இது எப்படி இயற்கையின் மீது, விலங்குகளின் மீது, பறவைகளின் மீது இருக்கக்கூடிய வேட்கை, தீராத மோகம் என்று எப்படி சொல்வது? நான் சுருக்கமாக சொல்ல போனா, திங்கள்லேருந்து சனி வரைக்கும் என்று சொல்வோம், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு. இவ்வளவுதான் நம்முடைய உயிரினங்களின் மீது இருக்கக்கூடிய இரக்க குணம். அதனால தான் தன்னூன் பெருக்கற்கு தான் பிரிது உன் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். அப்ப நவீன மனிதனால் சிதைக்கப்பட்டு வருகிறது இந்த ஆதிவனம். இதை நாம் தடுக்க முயல வேண்டும். இயற்கையின் துன்பங்கள், உயிர்களின் பரிதாபங்கள் சொல்லி சமூக வீழ்ச்சியை எடுத்து காட்டியிருக்கின்றார். இதோடு மட்டுமில்லாமல் அந்த ஆதிவனத்தின் குருதி என்கின்ற கவிதையிலே நதி தேடி பிணைமான் வருவது காடுகளை இழந்த பரிதாப நிலையை சொல்லி இருக்கின்றார். நிலம் மட்டுமல்ல, வானமும் கூட இல்லை என்பதை படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். வனம் சிதைந்துள்ளது, உயிரினுடைய பூமி தாய் அழிகிறது, ஆதிவனத்தின் குருதி கொப்பளிக்கிறது. இயற்கையை பாதுகாத்து வெல்வோம் ஆதிவனத்தோடு என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.